Wisdom Kitchen சார்பாக வணக்கம். நம்ம இப்போ ஆன்லைன் கோர்ஸ் எல்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். 2-3 கோர்ஸ் இது இருக்குது. நிறைய certificate in home based food business அந்த கோர்ஸ் தான் நிறைய பேர் சூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி என்ன அப்படின்றத இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். மெயினாக அதில் Cloud Kitchen அப்படின்னு சொல்லுவாங்க. Cloud Kitchen அப்படின்னா என்ன? Cloud Kitchen அப்படின்றது நம்ம ஒரு இடத்த ஹோட்டல் பெரிய ரெஸ்டாரண்ட் எடுத்து நம்ம டைனிங் இதெல்லாம் நம்ம செட் பண்ணி அந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ்லாம் நிறைய இருக்கும். ஸோ நமக்கு வேலை தெரியும், ஆனால் அந்த அளவுக்கு நம்ம கையில் பணம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இதை Cloud Kitchen பண்ணலாம். சாதாரண ஒரு வீட்டில் வந்து ஒரு 10க்கு 10 ரூம் அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இல்லை வீட்டில் இருக்க கிச்சன்லேயே கூட நம்ம பண்ணலாம். ஸோ அதுதான் இன்னைக்கு எப்படி பண்ணுறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்ட் அதிகமாக தேவைப்படாது. அப்படியே எடுத்தாலும் ஸ்பேஸ் வந்து கம்மியான இடத்துல எடுத்தோம்னா கம்மியாக போதும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுனாவே நம்ம லஞ்சு வந்து சமைச்சு கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட் வந்து சமைச்சு கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஈஸியான வழி Cloud Kitchen மாதிரி இது ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு வருமான வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ Cloud Kitchenன்றது வேறு ஒன்றும் கிடையாது. முக்கியமாக நம்ம சோசியல் பிளாட்ஃபார்ம்னு சொல்கிறோம். இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஷாப்பிஃபை, வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக நம்ம நிறைய ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு லோக்கல்ஸ் ஆர்டர், ஃபங்க்ஷன் ஆர்டர்லாம் நிறைய கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இதில் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், இதை பற்றி தான் முழுசாக அந்த Cloud Kitchen நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம வாடகை குறையும், ஸ்டாஃபோட ரெக்குயர்மெண்ட் குறையும். பெரிய இடம் ஸ்பேஸ் பிடிச்சோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் இருக்கணும். அந்த இதெல்லாம் நமக்கு குறைவாக தேவைப்படும். அதிக ரிஸ்க் இருக்காது. கம்மியான இடம் பண்ணுறதுனால நம்ம கம்மியான பட்ஜெட் இருந்தால் போதும், ரிஸ்க் அதிகம் கிடையாது. ஏன்னா அதே மாதிரி நம்ம Cloud Kitchen வந்து சக்ஸஸாக கொண்டு போவோம் அப்படின்னா கொண்டு போக முடியும். அதுக்கு என்ன சக்ஸஸ்க்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளீனிங் தான், ஹைஜீன். நம்ம ஹைஜீனாக ஃபுட்டு கொடுக்கணும், க்ளீனாக வச்சுக்கணும், நம்ம ஸ்பேஸை சுற்றி க்ளீனாக வச்சுக்கணும். கஸ்டமர் வந்து ரிவ்யூ தான் செக் பண்ணுவாங்க மெயினாக. நம்ம எதில் வாங்கினாலுமே நம்ம கடையோட ஃபுட்டு வந்து நல்லா இருக்கா, கஸ்டமர் வாங்கியிருக்க கஸ்டமர் ஹாப்பி கஸ்டமர்ஸாக இருக்காங்க, நமக்கு நிறைய நல்லா ரிவ்யூ கொடுத்துருக்காங்களா அப்படின்றத தான் செக் பண்ணுவோம். நம்ம இப்போ நம்ம ஃபுட்டுக்கு வந்து ரிவ்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்றத தான் மெயினாக இதில் அவங்க பார்ப்பாங்க. வாங்குறவங்க ஆர்டர்ஸ் நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக ஹைஜீனாக இருக்கணும். ஃபுட்டு பார்க்குறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கணும், ஹைஜீனாக இருக்கணும். நம்ம பேக்கிங் முத கொண்டு ஹைஜீனாக பண்ணணும். நம்ம கொடுக்குற அந்த கவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைஜீன் ஹை குவாலிட்டியாக இருக்கணும், ரேட் வந்து கம்மியாக இருக்கணும். அப்படிங்கல அவங்களுக்கு பார்த்தோன்னே பேக்கிங் இது எல்லாமே பிடிச்சி போயிடும். நம்ம டேஸ்ட் வைஸு வாங்குற வெஜிடபிள்ஸ்லேருந்து கிராசரியிலேருந்து எல்லாமே வந்து குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக வாங்கணும். அப்போ தான் வந்து நல்லா தான் நம்மளால் கொடுக்க முடியும். கஸ்டமர்ஸ் வந்து ஹாப்பி ஆவாங்க, நமக்கு சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஹைஜீன்ன்றது அதோட முடிஞ்சிடாது. கேப்பு மெயினாக செஃப் கேப் போடணும். அதே மாதிரி ஏப்ரான் சொல்கிறது அந்த முன்னாடி வந்து நம்ம எதுவும் மேலே கொட்டிடாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி டெய்லி கிச்சனை வந்து கம்பல்சரி க்ளீன் பண்ணணும். எல்லாமே நம்ம சோப் ஆயில், ஃபெனாயில் என்ன யூஸ் பண்ணுறோமோ ஸோ ஃப்ளோருக்கு வந்து சோப் ஆயில் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி வாஷ் பேசின், பிளேட்ஸு, சிங்கு, நம்மளோட ரேஞ்ச், அடுப்பு, நம்ம யூஸ் பண்ணுற வெசல்ஸு, டேபிள் எல்லாமே க்ளீனாக இருக்கணும். மெயினாக காக்ரோச் இருக்கக்கூடாது, பல்லி, எலி இந்த தொல்லைகள்லாம் இருக்கக்கூடாது. இது எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணி நீட்டாக வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபுட் பாய்சன் ஆயிரும், நம்ம பேர் கெட்டு போயிடும், நம்ம கொண்டு போகிற பிஸ்னஸே டோட்டலாக கலாப்ஸ் ஆயிரும், எந்த இதுலேயுமே நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கன்சிஸ்டன்சி அப்படின்னா நம்ம Cloud Kitchen வந்து எதனால் ஃபெயில் ஆகுது அப்படின்றது. எதனால் அப்படின்னு சொன்னோம்னா மெயினாக நம்ம ஒரு ஸ்டாண்டர்டான ரெசிபி ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது தான் மெயின் ரீசன். ஸோ இன்றைக்கி ஒரு மாதிரி அளவு இல்லாமல் போட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி ஒரு மாதிரி பண்ணுவோம், நாளைக்கு ஒரு மாதிரி. இப்போ நம்மளே போய் கடையில் சாப்பிட்றோம், இப்போ ஹோட்டலில் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு ஸ்டாண்டர்டான ரெசிபி இருக்கும். இப்படி தான் பண்ணணும், இந்த ஸ்ட்ரக்சரில் தான் பண்ணணும், இந்த கலரில் தான் பண்ணணும், இந்த டேஸ்ட்டில் தான் பண்ணணும் அப்படின்றது இருக்கும். ஆனால் ரோட்டு கடைகளில் அப்படி கிடையாது. ரோட்டு கடையிலையோ சாதாரண ரெஸ்டாரண்ட்லேயோ அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா மாஸ்டருக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு நாளைக்கு பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஒரு மாஸ்டர் பண்ணால் நல்லாயிருக்கும், இன்னொரு மாஸ்டர் பண்ணால் நல்லா இருக்காது. அப்போது ஸ்டாண்டர்டாக இப்போ நம்ம ஸ்டார் ஹோட்டலுக்குலாம் போகிறாங்கன்னா செஃப் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ரெசிபி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸ்டாண்டர்ட் ரெசிபி மெயின்டைன் பண்ணுறதுனால தான் அது ஃபுட்டு வந்து ஒரே டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நமக்கு ஸ்டார் ஹோட்டலில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு. ஸோ அப்போ அதே மாதிரி நம்ம Cloud Kitchenலையும் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும், ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மெஷர்மெண்ட்டு நம்ம சொன்ன மாதிரி மெஷர்மெண்ட் முக்கியம். அதே same brand oil, same brand masala, என்ன டைமில் நம்ம ஃப்ரை பண்ணுறது, என்ன டைமில் பண்ணணும், எவ்வளோ ஹீட்டில் பண்ணணும், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி டேஸ்ட் வந்து இதே மாதிரி தான் இருக்கணும். இப்போ ஒரு க்ரீம் வாங்குகிறோம், ஒரு மில்க் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரே ஸ்டாண்டர்டாக நம்ம யூஸ் பண்ணணும். மாற்றி மாற்றி வாங்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஒரு நாளைக்கு டேஸ்ட் வைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால அவங்களுக்கு கஸ்டமருக்கு பிடிக்காம போயிடும். ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இப்படி தான் நம்ம பண்ணணும். இப்போ ஆர்டர்லாம் வருது அப்படின்னா டெலிவரி நம்ம எவ்வளோ குயிக்காக கொடுக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக கொடுக்கணும். அதுக்கு தேவையான மிசம்லாஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கணும். நம்ம அந்த ஸ்பாட் ஆர்டர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தோம், அதுக்கு மிஸ்ஸாக ரெடி பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம ஃபீல்டில் சக்ஸஸ் பண்ணவே முடியாது. நம்ம எல்லாமே அன்னைக்கு மார்னிங்க்கு நம்ம என்ன மெனு இருக்கோ அதை நம்ம அவைலபிள் கொடுக்குறோம். அந்த இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணினா மட்டும்தான் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். டெலிவரி லேட் ஆச்சு அப்படின்னா நெகட்டிவ் ரேட்டிங் வரும். நெகட்டிவ் ரேட்டிங் வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் வந்து நமக்கு ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். அந்த நெகட்டிவ் ரேட்டிங் வராமல் பாசிட்டிவ் ரேட்டிங், நமக்கு நல்ல ரேட்டிங் இருந்துச்சு, நல்ல ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நமக்கு ஆர்டர்ஸ் வந்து நிறைய பேர் வரும். ஏன்னா நம்ம கொடுக்கறதே ஆன்லைனில் தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண போவோம். அப்போ அதை செக் பண்ணி தான் நம்ம ஆர்டர் எப்படி நமக்கு ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம எப்படி அவங்களுக்கு திரும்ப ஃபுட்டு கொடுத்துருக்கோன்றதை செக் பண்ணி தான் அவங்க மேக்ஸிமம் நமக்கு கொடுக்குறாங்க, ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ ஒன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கலையும் நம்ம டைமுக்கும் கொடுக்கணும், சாப்பாடு நல்லா இருக்கணும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி பீக் டைமில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம எவ்வளோ டெலிவரி அவைலபிள் இருக்குது, நல்ல ரஷ்ஷாக இருக்குது. இப்போ சாட்டர்டே சண்டேலாம் பார்த்தீங்கன்னா நல்ல டீலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ் போகும் ஃபெஸ்டிவல் டைம்லாம். அப்போ நமக்கு எவ்வளோ அவைலபிலிட்டி இருக்குன்றதை நம்ம முன்னாடியே பார்த்துக்கணும். ஆர்டர் வந்ததுக்கப்புறம் நம்ம இல்லை ஆர்டர் கேன்சலு அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா நமக்கு வந்து ரேட்டிங் வந்து டவுனாக தான் ஆகும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம குட் ரேட்டிங் வச்சுக்கிட்டோம்னாவே நமக்கு நல்ல ஒரு ரிவ்யூ வரும். அதே மாதிரி வேஸ்டேஜ் வந்து நம்ம கம்மி பண்ணணும். வேஸ்டேஜ் கம்மி பண்ணாதான் நம்ம ஃபீல்டில் நல்ல ஒரு ஏர்னிங் பண்ண முடியும். வேஸ்டேஜ் அதிகமாச்சுன்னா லாஸ். ஃபிஃபோ அப்படின்னு சொல்லுவாங்க, FIFO. FIFO அப்படின்னா ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் அப்படின்றத அர்த்தம். ஓல்டு ஸ்டாக்கு நமக்கு முன்னாடி வந்த ஸ்டாக்கை எடுத்து யூஸ் பண்ணணும். அப்புறம் நமக்கு வாங்கினதை புதுசாக வாங்கினதை வச்சிருக்கணும், பழசை யூஸ் பண்ணி முடிச்சிடணும். ஏன்னா நம்ம வாங்கினா என்ன பண்ணுவோம், ஃப்ரிட்ஜில் அப்படியே அடுக்குவோம், அப்படியே எடுப்போம். அப்போ பழசு வந்து உள்ளே தங்கி இருந்துரும், தங்கிரும். புதுசை மட்டும் யூஸ் பண்ணி முடிச்சிருவோம். அப்போ பழசு என்ன ஆகும், டோட்டலாக அது வேஸ்ட் ஆகி தூக்கி டஸ்ட்பினில் தான் போடும். ப்ராஃபிட்டு கிடைக்காது. ப்ராஃபிட் கிடைக்கல அப்படின்னா நமக்கு லாஸ் இதே மாதிரி போச்சுன்னா என்ன ஆகும், ப்ராஃபிட்டில் குறையும். அப்போ இதே மாதிரி எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு சரியாக சேலரி கொடுக்க முடியாது, சரியாக இது மெயின்டைன் பண்ண முடியாது. அப்போ ஸ்டாக் ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணி ஆகணும், கரெக்டாக வாங்கி ஆகணும், பர்ச்சேஸ் கரெக்டாக பண்ணி ஆகணும், அதுக்கு தேவையான குட் மெட்டீரியல்லாம் செலக்ட் பண்ணி ஆகணும், எங்கே எது வாங்கணும், எந்த டைமில் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி தான் பார்க்கணும். அடுத்தது ஆயில். ஆயில் வந்து நம்ம சேம் ஆயில், ஒரே பிராண்ட் ஆயிலாக வாங்கணும். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அதை யூஸ் பண்ணக்கூடாது, அவுட் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம இருக்குது. ஆயில் இது மாறிச்சு அப்படின்னா டேஸ்ட் மாறி போயிடும். டேஸ்ட் மாறிச்சு அப்படின்னா சுத்தமாக நமக்கு பேட் ரிவ்யூ தான். இப்போ நான்வெஜ்க்கு தனியாக வச்சுக்கணும், வெஜிடேரியனுக்கு தனியாக வச்சுருக்கோம். நமக்கு இப்போ நம்ம கஸ்டமர் வர ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய நம்ம ரெகுலர் கஸ்டமர் வந்துருச்சு, வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுக்குறாங்க, ஃபோன் மூலியமாக ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பணிவாக பேசலாம், ஒரு ரெக்வஸ்ட் பண்ணலாம். ஒரு லேட் ஆகுதுன்னா 5 மினிட்ஸ் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் வைக்கலாம். ஒரு அவங்களுக்கு நம்ம, ஏன்னா நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம வந்து திமிராவோ இல்லை கோபமாவோ பேசக்கூடாது. எந்த அளவுக்கு ஹம்பிளாக பேசணுமோ அந்த அளவுக்கு ஹம்பிளாக அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்க ஓகே, அவங்க நிலைமையை புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்க லேட்டானாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. கஸ்டமர் வந்து நல்லா லேட்டாக வரதை கூட அவங்க இது பண்ண மாட்டாங்க. கஸ்டமருக்கு என்ன சொல்லுவாங்க, இது பண்ணுவாங்கன்னா நமக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, அங்கே போனால் நமக்கு நல்லா கேட்குற மாதிரி நமக்கு பண்ணி தராங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டிங்கில் இருக்கும், நல்ல நேமில் இருக்கும். நான் எந்த விசேஷத்துக்காக இருந்தாலும் ஃபுட்டு தான் முன்னாடி, ஃபுட்டு தான் வந்து பேசும். நம்ம அந்த விசேஷத்தை முடிச்சு மாத கணக்கு வருஷ கணக்கானா கூட அந்த ஃபுட்டு தான் வந்து அந்த விசேஷத்துக்கு போனால் ஃபுட்டு நல்லா இருந்துச்சுன்னு அதை தான் சொல்லுவாங்க. யார் பண்ணாங்க என்னன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த நேம் நமக்கு பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க அதை எந்த அளவுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருப்பாங்கன்றதை பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பில் வந்து இப்போ சேல் பண்ணோன்னா அதுக்கு ஒரு ரேட் வைக்கணும். டேரெக்டாக சேல் பண்ணோன்னா அதுக்கு ஒரு ரேட் இருக்கும். கஸ்டமர் வரணும் அப்படின்றதுக்காக ரொம்ப லோ ரேட்டில் வச்சோம்னா அவங்களுக்கு என்ன மைண்ட் தாட் வரும், ஸோ குவாலிட்டி வைஸ் அவங்ககிட்ட நல்லா இருக்காதாட்டு இருக்குது, அதனால தான் லோ ரேட் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கஸ்டமர்ஸை இழுக்கணும் அப்படின்னா ஒரு நார்மல் ப்ரைஸ், மார்க்கெட்டில் இருக்க ப்ரைஸை விட நம்ம லோ ப்ரைஸ் தான் கொடுக்கணும். ஆனால் அவங்க வந்து கஸ்டமர் பார்த்தோன்னா நம்மக்கிட்ட வாங்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆஃபரபிள் ப்ரைஸாக அவங்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம பெய்டு ஆட்ஸ் கொடுத்து தான் நமக்கு வருமானம் கொண்டு வரணும்னு இல்லை, ஈஸியாக நம்ம அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. கூகுள் பிஸ்னஸில் வந்து ப்ரொஃபைல் வந்து க்ரியேட் பண்ணலாம். அதே மாதிரி லோக்கல் வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம குரூப்பில் வந்து இதாக இருக்கலாம். ப்ராட்காஸ்ட் நமக்கு தெரிஞ்சவங்களை வச்சுட்டு ப்ராட்காஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணலாம். இது ரொம்ப சேஃபும் கூட. ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா festival offer, rain season offer அந்த மாதிரி கொடுக்கலாம். அடுத்தது ஸோ இந்த மாதிரி டைமில் நமக்கு சேல்ஸ் வந்து லோக்கலில் கம்மியானாலுமே நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதிரி ஆஃபர்ஸ் கொடுக்கும்போது. ஒன்று மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் முடிஞ்ச அளவுக்கு லோக்கல் ஏரியாவில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு சக்ஸஸ் பண்ண முடியும். கஸ்டமர்ஸ் நமக்கு நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்கன்னா அவங்களையே நமக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம், டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம், காம்ப்ளிமெண்ட்ரி நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா அவங்க வந்து ஹாப்பி ஆவாங்க. ஃபுட்டு நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க 4 பேர்த்துக்கு இது பண்ணி தருவாங்க. ஸோ குவான்டிட்டி வைஸ் நம்ம அதிகமாகவும் கொடுக்க வேணாம், கம்மியாகவும் கொடுக்க வேணாம். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த Cloud Kitchen பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுப்போம். இப்போ சொல்லிக் கொடுத்தது வந்து இதில் வந்து ஒரு கால்வாசி தான் நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், Cloud Kitchen பற்றி தெரிஞ்சுக்கணும், ஹோம் பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எங்கள் ஆன்லைன் கோர்ஸில் ஜாயின் பண்ணணும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Wisdom Kitchen மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம Cloud Kitchen வந்து ஒரு சக்ஸஸாக கொண்டு போகிறதுக்கு ஒரு மெயின் ரீசன், சின்ன விஷயத்தையும் நம்ம சீரியஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பெரிய சக்ஸஸ் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நன்றி.